Good morning sir.
Good morning. நீயா?
ஆமா சார்.
ஆமா, நேத்து நீ பள்ளியிடமே வரல, எதுக்கு வர நீ?
சார் உங்களுக்கு தெரியாதா, எங்க அக்கா குழந்தை வந்துடுச்சு சார்.
உங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்துச்சா?
ஆமா சார்.
சரி, இனிமேல் இந்த மாதிரி நடக்காம பாத்துக்கோ.
சார் அதுக்கு நான் என்ன சார் பண்றேன், மச்சான் வேணா சொல்றேன்.
நீ ஆரம்பத்திலேயே ஆரம்பிச்சிருவா, இப்படியே பேசிட்டு இருந்தா நீ கிளாஸே போயிடும். சரி, படத்துக்கு போலாமா?
படத்துக்கு போக முடியாது சார், நான் எல்லாம் கூட பார்த்தேன்.
ஏய், படத்துக்கு இல்லடா, பாட்டு போலாமா?
போல சார்.
ஓகே. இங்கிலீஷ்ல மொத்தம் எத்தனை எழுத்து இருக்கு?
இங்கிலீஷ்ல வந்து 56, 45, ஒரு 34 சார்.
45ஆ? என்னது 34ஆ?
ஏதோ ஒரு முடிவு வாங்க சார்.
திருக்குப்பையில இங்கிலீஷ்ல மொத்தம் 26 எழுத்து இருக்குடா.
அவ்வளவுதான் இருக்கா?
ஆமா, அதுல உனக்கு பிடிச்ச எழுத்து எது?
சரி சார். எனக்கு பிடிச்ச ஏ சார்.
நினைச்சேன் நீ எஸ் ஜே சூர்யா ரசிகனா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
சார் நீங்க நினைக்கிற மாதிரி இப்படி ஏ போட்டு ரவுண்ட் போட்டு ஏ சார், குட்டி சின்ன பையன் தானே சார்.
வெரி குட், வெரி குட், நல்ல பையன். நம்ம இப்ப மேத்ஸுக்கு போமா?
மேட்ச் போகல சார்.
மேத்ஸ் இல்லடா, கணக்கு.
கணக்கு பண்ணல சார், எனக்கு ரொம்ப இஷ்டம் கணக்கு பண்றேன்.
உன்னை கணக்கு பண்ண சொல்லுடா, கணக்கு பாப்போம்.
பார்க்கல சார், சீக்கிரம் சொல்லிட்டேன்.
பாக்கலாமா? ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா 4, நாலையும் நாலையும் கூட்டினா 8, எட்டையும் எட்டையும் கூட்டினா 16, 16ஐயும் 16ஐயும் கூட்டினா 32.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஓஹோ. ம்.
கரெக்ட் தானே? அப்படின்னா 1,00,300ஐயும் 1,00,300ஐயும் கூட்டினா என்ன வரும்?
எனக்கு கோவம் வரும், ஆட்டிக்கு மூஞ்சி அடிச்சிரு. ஈஸியா இருக்கிறதுல நீங்க வச்சுட்டு கஷ்டமா இருக்கிறது எங்கிட்ட கேக்குறீங்களா? வாத்தியாரும் பார்க்க மாட்டேன் சார்.
சரி, உனக்கு பிடிச்ச விலங்கு எது?
எனக்கு ஆடு தான் சார் பிடிக்கும்.
ஆடுதான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா சார்.
ஆட்டை பத்தி ஒரு 3 விஷயம் சொல்லு பாப்போம்.
சார் சூப்பரா சொல்லு சார். பார்த்து சார்.
சொல்லு.
ஆடு வந்து புல்லு சாப்பிடும் சார்.
Very good.
அப்புறம் ஆட்டை குட்டி புல்லு சாப்பிடும் சார். அப்புறம் ஆடோட அம்மாவை புல்லு சாப்பிடும்
ஆடோட பேத்தியும் புல்லு சாப்பிடும், ஆடோட கொள்ளு பேத்தியும் புல்லு சாப்பிடும். அதுதான் எங்களுக்கு தெரியாது பாரு. சரி, தண்ணியிலே ஒரு 5 மிருகம் சொல்லு பாப்போம்.
சார். 2 தவளை, 2 மீன், ஒன்னு எங்க அப்பா.
Very good, very good. உங்க அப்பாவா?
ஆமா சார், எப்பவுமே ஜனங்கள் தான் தண்ணியில் தான் இருப்பாரு
உங்க குடும்பமே நல்ல குடிமகன் குடும்பம் இருக்கு. சரி, இப்ப அடுத்ததான் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உனக்கு பிடிச்ச பறவை எது?
சார். எனக்கு பிடிச்ச பறவை காக்கா.
வெரி குட், நல்லா சொல்லிருக்கிய. உனக்கு ஏன் காக்காவை பிடிச்சிருக்கு?
காக்கா நம்ம தேசிய பறவை தானே சார்.
காக்கா தேசிய பறவையா?
சார் இல்ல சார், மாநில பறவை.
இல்ல, என்னது மாநில பறவையா?
ஓகே சார், டிஸ்ட்ரிக்ட் பறவை
ஏய்,
சார். ஒரு முடி வந்துக்கல சார், நமக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், பஞ்சாயத்து பறவை சார்.
உன் கூட நம்மளால பஞ்சாயத்து பண்ண முடியாது. இப்போ வந்து கொக்கு எப்ப ஒத்த கால்ல நிக்கும்?
கொக்கு வந்து ஒரு கால் தூக்கும் போது,
கொக்கு வந்து
ஒரு கால் தூக்குமோ அந்த கால் நிற்கும் சார்.
ஒரு காலத்துக்கு போது யாருக்கும் தெரியாது பாரு. மனுஷன் எப்ப ஒத்த கால்ல நிப்பான்?
மனுஷெல்லாம் வந்து டெய்லி காலையில அண்டர் போடுமா நிப்பான் சார்.
டேய், சரி, அன்றாயிரம் போடாம எப்ப நிப்பான்?
சார் உங்களை பத்தி எனக்கு தெரியாது சார்.
நீ ரொம்ப கலாய்க்கிற என்ன? சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். சர் சி வி ராமன் தெரியுமா உனக்கு?
அது யாரோ தெரியாது சார்.
நீல் ஆம்ஸ்ட்ராங் தெரியுமா?
தெரியாது சார்.
மார்கோனி தெரியுமா?
தெரியாது சார்.
இதெல்லாம் தெரியாம நீ எல்லாம் எதுக்குடா ஸ்டூடெண்டா இருக்கா?
சார் உங்களுக்கு சுப்பிரமணி தெரியுமா?
தெரியாது.
சிவனேசன் தெரியுமா?
இந்த சிவனேசன் தெரியாதா?
கஜகுப்பு இவங்களெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு உங்க ஃப்ரெண்ட்ஸு எனக்கு தெரியாது.
ஏய், நீல் ஆம்ஸ்ட்ராங் மார்க் என் ஃப்ரெண்ட் இல்லடா, அவங்க எல்லாம் சயின்டிஸ்டா.
இருந்துட்டு போட்டு சார். இவ்வளவு கேள்வி கேட்டீங்களே, நான் இப்ப உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறேன் சார்.
என்னிட்ட கேள்வி
பெருசா இல்லை சார், தெரியும் தெரியாது மட்டும் சொல்லுங்க சார்.
எனக்கே சவால் விடுற.
பாருங்க சார், தெரியும் தெரியாது மட்டும் சொல்லுங்க.
ஓகே, நான் சொல்றேன்.
நீங்க லூசுங்கிறது உங்க அப்பாவுக்கு தெரியுமா சார்? சார் அது விடு சார், அது விடு சார், அது வேண்டாம் விடு சார்.
என்ன வர என்ன அடுத்த கேள்வி கேட்க போற?
அடுத்த கேள்வி கேட்குறேன் சார்.
நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு?
சார் படிச்சதெல்லாம் பெரிய விஷயம் சார், கேள்வி கேட்குறேன் சார்.
சரி கேளு.
பாருங்க சார், ஒரு கோழி 10 முட்டை போட்டுச்சு.
ஒரு கோழி 10 முட்டை பிடிச்சா?
ஆமா சார், அதுல 9 முட்டை கோழி முட்டை, ஒரு முட்டை வாத்து முட்டை.
9 முட்டை கோழி முட்டை. எப்படா அதெல்லாம் சாத்தியமாகும்?
சார் கோழி நடத்த சரி சார், அதான் உங்களுக்கு தெரியாது, நிறைய விஷயம் உங்களுக்கு தெரியாது சார். இன்னொரு கேள்வி கேட்குறேன் சார்.
கேட்டு தொலை.
ஒரு பில்டிங்க 4 பேர் சேர்ந்து 10 நாள்ல கட்டுறாங்க.
ஒரு பில்டிங்க பரவாயில்லையா?
அதே பில்டிங்க 8 பேர் சேர்ந்து எவ்வளவு நாள் கட்டுவாங்க?
ஒரு பில்டிங்க 10 பேர் சேர்ந்து நாள் ஒரு 3 நாள்ல கட்டுவாங்க.
அறிவே இல்லை சார். அதே ஏற்கனவே 4 பேர் சேர்ந்து 8 நாள் கட்டிட்டாங்கல்ல
ஆமா, நேற்று உனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தோம்ல, அதை செஞ்சியா முதல்ல?
சார். நான் ஹோம்ஒர்க்கா சார்? சார் உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
சொல்லு.
சொல்றது ஈஸி சார், அது எப்படி கேட்டு எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு?
பார் தம்பி, நாங்கெல்லாம் வானத்துல இருந்து குதிச்சு வாத்தியாரா வரல, நாங்களும் படிச்சு முடிச்சு பிஎஸ்சி எம்எஸ்சி பிஎட் முடிச்சுதான் வந்திருக்கோம்.
சார் கதையெல்லாம் விடாதீங்க சார், நான் சொல்றேன் பாரு சார், அது எழுதுறதுக்கு 2ஆம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும். எழுத முடியுமா உன்னால?
எனக்கே சவாலு, சரவணனுக்கே சவாலு.
பார் எழுது சார்.
நீ என்ன சொல்ற? எழுது, நான் எழுதுறேன் சொல்லு.
ஆனா ஒண்ணு சார், இதுல நான் ஜெயிச்சா நாளையில இருந்து ஸ்கூலுக்கே வரக்கூடாது.
சொல்லு, நான் எழுதுறேன்.
ஒரு மாட்டு வண்டிக்காரன் ஒரு மாட்டு வண்டியிலே போயிட்டு இருக்கும்போது ஒரு மலை மேல ஒரு வலை வந்து டைங்க.
ஒரு மாட்டு வண்டிக்காரன் ஒரு மாட்டு வண்டியில் போய் கொண்டிருக்கும் போது ஒரு மலை மேலே ஒரு வளைவு வந்தது.
அப்போ மாடு சேத்துல மாட்டிச்சு.
அப்பொழுது மாடு சேற்றில் சிக்கிக் கொண்டது.
அப்போ மாட்டுன்னு சொன்னா
மாட்டு வண்டிக்காரன் மாட்டிடம் என்ன சொன்னான் என்றால்,
எழுது சார் பார்க்கல.
திரும்பி சொல்லு, மறுபடியும் சொல்லுப்பா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். சேத்துல மாட்டு வண்டி மாட்டிக்கிச்சு.
அதெல்லாம் சிக்கிக்கிச்சே. மாட்டு வண்டிக்காரன் மாட்டுட்டு என்ன சொன்னான் அதை மட்டும் சொல்லு.
மாட்டு வண்டி யார் என்ன சொன்னா, இதெல்லாம் சார் இந்த சார்.
இன்னொரு பேப்பர் ஒண்ணு கொடு. இது ஏன் தெரியுமா? என் வேலையை ரிசைன் பண்றேன்.
நன்றி சார்.